எட்டாவது சர்க்கம். புஷ்பக விமானத்தை பார்த்தல். பராக்கிரமசாலியான வாயு குமாரராகிய அந்த வானரர் அந்த மாளிகையின் நடுவில் நின்று கொண்டிருந்ததும் மணி ரத்தினம் இவைகளால் அலங்கரிக்கப்பட்டதும் உருக்கின தங்கத்தால் செய்யப்பட்ட பலகணிகளின் வேலைத் திறமைகளை உடையதுமான பெரிய விமானத்தை பார்த்தார். அது இத்தன்மையது என்று அளவிடற்கும் பிறர் அழிப்பதற்கும் ஒண்ணாமல் வேலை திறமை கொண்டதும் விஸ்வகர்மாவினால் இது எல்லாவற்றிலும் நலமுடையதாகக் கடவதென்று இயற்றப்பட்டதும் வானெங்கும் செல்லவல்லதும் வாயு மார்க்கத்தில் நிறுத்தப்பட்டதாய் ஆதித்ய பதவிக்கு ஒரு அடையாளம் போலவும் விளங்கிற்று. அதில் நல்ல முயற்சியுடன் செய்யப்படாதது ஒன்றுமில்லை. அதில் விலையுயர்ந்த ரத்தினமுடையது இல்லை என்பது ஒன்றுமில்லை. அந்த விசேஷங்கள் தேவர்களிடத்திலும் ஸ்திரமாயிருந்ததில்லை. அதில் சிறப்புள்ளது அல்லாதது ஒன்றுமேயில்லை. பூர்த்தியான தபஸின் மகிமையால் சம்பாதிக்கப்பட்ட பராக்கிரமத்தால் சம்பாதிக்கப்பட்டதும் மனதில் எண்ணினபடி பலவிதமான கதிகளோடு செல்லத்தக்கதும் பல பல விசித்திர மாளிகைகளுடன் நிர்மிக்கப்பட்டதும் அங்கங்கேயும் சமமானதும் விசேஷமானதுமான காட்சிகளை உடையதாகவும் அபிப்பிராயத்தையே தெரிந்து கொண்டு சீக்கிரமாய் செல்ல வல்லதும் ஒருவராலும் தடுக்க முடியாததும் வாயுவுக்கு சமானமாய் போகக்கூடியதும் பெரியவர்களுடையவும் புண்ணியம் செய்தவர்களுடையவும் சர்வ ஸ்மிருதியுடையவர்களுடையவும் புகழ் படைத்தவர்களுடையவும் தேவர்களுடையவும் உறைவிடம் போன்றதும் மிகவும் அதிசயத்தை மேற்கொண்டு விசேஷமாக இயற்றப்பட்டதும் விசித்திரமான கூட்டமுடையதும் பர்வதத்தின் விசித்திரமான கொடி முடியை உடைய சிகரம் போல் பலவித கொடி முடிகள் உள்ளதும் மனதிற்கு இனியதாய் சரத்கால சந்திரன் போல் நிர்மலமானதும் வசந்த கால புஷ்பத்தைப் போன்ற அழகான தோற்றத்தை உடையதும் வசந்த மாதத்தைக் காட்டிலும் பார்ப்பதற்கு இனியதும் குண்டலம் அணிந்து விளங்கும் முகமுடையவர்களும் பெருந்தீனி தின்கின்றவர்களும் ஆகாயத்தில் செல்லக்கூடியவர்களுமான ராட்சசர்களும் வளைந்த ஆழ்ந்த அகண்ட கண்களை உடையவர்களும் மிக்க வேகமுடையவர்களுமான ஆயிரக்கணக்கான பூத கணங்களும் எதை பாதுகாக்கிறார்களோ அந்த உத்தமமானதுமான புஷ்பக விமானத்தை அங்கே அந்த வானர வீர சிரேஷ்டர் பார்த்தார். எட்டாவது சர்க்கம் முற்றுப் பெற்றது.